விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தாயிற் சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற கொன்றை வேந்தனின் வரிகள் தாயை நாம் கோவிலாகவும் தந்தையின் சொல்லை மந்திரமாகவும் நினைக்க வேண்டும் என்று நமக்கு உணர்த்துகிறது. பாசத்தோடு பிள்ளைகளை வளர்ப்பவள்தான் தாய். அதனால்தான் ஔவை எனும் அன்னை ஆத்திச்சூடியிலும் கொன்றை வேந்தனிலும் தாய் பாசத்தையும் தந்தை பாசத்தையும் பிள்ளைகளுக்கு அள்ளி அள்ளி ஊட்டுகிறார். கடவுளை தேடி சென்று வணங்குவது சிறந்ததுதான். ஆனாலும் வீட்டில் நடமாடிக்கொண்டிருக்கின்ற தாயை வணங்குவது அதைவிட சிறந்தது என்பதனால்தான் தாயிற் சிறந்த கோயில் இல்லை என்று ஔவை சொல்கிறாள். உலகநாதரின் உலக நீதியும் மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று ஓங்கி ஒலிக்கிறது. தாய்க்கும் தந்தைக்கும் சேவை செய்யாதவன் தான் பிறந்த மண்ணுக்கும் தன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கும் எந்த நன்மையையும் செய்துவிட முடியாது. 10 மாதம் பெற்றெடுத்த தாயை சுமையாக நினைப்பவன் இந்த உலகத்தில் நடமாடுவதற்கே அருகதையற்றவன். அம்மாவை வேற எந்த மொழியில் சொன்னாலும் வராத ஒரு விளக்கம் நம் தமிழ் மொழியில் சொன்னால் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அம்மா என்ற சொல்லை எடுத்துக்கொண்டால் அதில் உள்ள முதல் எழுத்து ஆ உயிரெழுத்து, இடையெழுத்து இம் மெய்யெழுத்து, கடையெழுத்து மா உயிர்மெய் எழுத்து. அப்படி என்றால் உயிர், மெய், உயிர்மெய் ஆகிய 3 எழுத்துக்களும் இணைந்ததுதான் அம்மா என்ற ஒற்றை சொல். ஒரு தாயானவள் தன் கருவில் குழந்தைக்கு உயிர் கொடுக்கிறாள். உயிர் மட்டும் கொடுத்தால் போதுமா? அந்த உயிர் வளர்வதற்கு உடல் வேண்டும் அல்லவா? அப்படி என்றால் அந்த உயிரை வளர்ப்பதற்கு தன் மெய்யை கொடுக்கிறாள். பின்பு 10 மாதம் கழிந்து அக்குழந்தையை உயிரும் மெய்யுமாக இந்த உலகில் உழவ விடுகிறாள்.
இதை உணர்த்துகின்ற வகையில்தான் நம் முன்னோர்கள் தாயை தமிழில் அம்மா என்று அழைத்தார்கள் போலும். அது போன்றுதான் அப்பா என்ற சொல்லும். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயர்மை எழுத்து மூன்றும் இணைந்ததுதான் அப்பாவும். இதில் அம்மா என்ற சொல்லில் இம் மா என்பது மெல்லின எழுத்துக்கள், இப் அப்பாவில் இப்பா என்பது வல்லின எழுத்துக்கள். இதில் கூட தமிழ் எப்படி விளையாடுகிறது பாருங்கள். அம்மா என்றால் அன்பு, கருணை, மென்மையானவள் என்று பொருள். அதை உணர்த்துகின்ற வகையில்தான் தமிழ் மெல்லின எழுத்துக்களை கொண்டு அம்மா என்ற சொல்லை உருவாக்கியது. அப்பா என்றால் ஆற்றல், வலிமை மிக்க வன்மையானவர். அதனால்தான் வல்லின எழுத்துக்களை கொண்டு தமிழ் அதை குறிக்கிறது. ஒரு தாயானவள் தன்னலமற்ற அற்புதமான எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய, எவ்வளவுதான் பெரிய பாவங்களை செய்தாலும் அதை எளிதில் மன்னித்து விடக்கூடிய ஒரு மனோபாவம் கொண்டவள். இந்தியாவில் பெண் என்பவள் நம் கண்ணெதிரே தரிசனம் தருகின்ற தெய்வம் என்று கூறுகின்றார் ஞானி விவேகானந்தர். God could not be anywhere and therefore he made mothers என்று ஒரு யூத பொன்மொழி உண்டு. கடவுள் எல்லா இடத்திலும் காட்சி தர முடியாது என்பதனால் தாயை படைத்தான். எவ்வளவு அற்புதமான ஒரு வேதாந்த வாசகம் இது என்று பாருங்கள். பெண்களுக்கு மூன்று நிலைகள் உண்டு. எப்படி ஒரு பூ அரும்பாகி மலராகி கனியாகின்றதோ அது போன்று ஒரு பெண்ணுக்கு பெண்மை, தாய்மை, இறைமை என்று மூன்று நிலைகள் உண்டு. தாய்மை மலர்ந்தால் இறைமை தானே கனியும் என்கிறார் தமிழ் தென்றல் திருவிக்கா அவர்கள். ஒரு மலையில் உள்ள கல்லை நாம் யாரும் மதித்து வணங்குவதில்லை. ஆனால் அதே சமயம் அந்த கல் ஒரு சிலையாக வடிவம் பெறும் பொழுது அதற்கு மரியாதை ஏற்படுகின்றது. அந்த சிலையே ஒரு கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் கொண்டு போய் வைக்கப்படும் பொழுது அனைவராலும் தொழப்படுகின்ற ஒரு தெய்வமாக மாறுகின்றது. அது போன்று ஒரு கன்னிப்பெண் இல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் போதுதான் சிலையாக வடிவமைக்கப்படுகின்றார். தாய்மை நிலையை அடையும் பொழுது குடும்பம் என்ற கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் தெய்வமாக வைத்து போற்றப்படுகின்றார்.
அப்படி என்றால் உலகின் எல்லா உறவுகளையும் துறந்த துறவிகளுக்கு கூட துறக்க முடியாத ஒரு உறவு இருக்கிறது என்றால் அது தாயின் உறவுதான். துறவிகளாலும் துறக்க முடியாத உறவு. ஒரு துறவியை பெற்ற தந்தை அந்த துறவியை சந்திக்க நேர்ந்தால் அந்த தந்தை தான் அந்த துறவியின் காலில் விழுந்து வணங்க வேண்டும். ஆனால் அதே சமயம் ஒரு தாய் அந்த துறவியை சந்திக்க நேர்ந்தால் அந்த துறவி தாயின் காலில் விழுந்து வணங்க வேண்டும். இந்து தர்மம் ஒரு தந்தைக்கு கொடுக்காத மரியாதையை தாய்க்கு கொடுத்து சிறப்பிக்கின்றது. ஆதி சங்கரரும் பட்டினத்தாரும் அனைத்து உறவுகளையும் துறந்தவர்கள். ஆனால் எதன் பொருட்டும் எவர் பொருட்டும் தாய் என்ற உறவை மட்டும் துறக்க மறுத்தவர்கள். ஒரு சுக துக்கங்களை அனுபவிக்கின்ற ஒரு சாதாரண மனிதனை போன்று ஆதிசங்கரர் தன்னுடைய தாயை நினைந்து வருந்தி நெஞ்சம் நெகிழ்ந்து பாடிய பாடல்தான் மாத்ருகா பஞ்சகம். ஆதிசங்கரரின் வாழ்க்கையையும் அவர் வடிவமைத்த மாத்ருகா பஞ்சகத்தையும் அறிந்தவர்கள் இமைப்பொழுதும் மறவாமல் தாயின் அன்பையும் தாயை நெஞ்சில் வைத்து வணங்குவார்கள். பட்டினத்தாரை போன்று ஒரு கடுமையான துறவு நெறியை மேற்கொண்டிருக்கவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஒரு நொடியில் அனைத்தையும் துறந்த பட்டினத்தாரால் துறக்கவே முடியாத ஒரு உறவாக இருந்தது அவருடைய தாயின் உறவுதான். தாயிடம் பட்டினத்தார் சொல்கின்றார், தாய் மரணமடைந்த செய்தி தன் காதுகளை வந்து அடையும் போது தானே நேரில் வந்து தாய்க்கு ஈமக்கடன்கள் செய்வதாக தாயிடம் வாக்குறுதி அளிக்கின்றார். 10 மாதங்கள் சுமந்து பெற்ற தாய் இறந்த செய்தி அவரை வந்து அடைகின்றது. தாய்க்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக மயானம் நோக்கி விரைகின்றார். அங்கு சுற்றத்தார்கள் அமைத்து வைத்த சிதையில் தாயை கிடத்தி இருக்கிறார்கள். அந்த சிதையை தள்ளிவிட்டு தாயை பச்சை வாழை மட்டையில் கிடத்துகின்றார். பின்பு தன்னுடைய ஞான எரிப்பால் எரியூட்டுகின்றார். ஆதிசங்கரர் தன் தாய்க்காக உருகி உருகி பாடிய மாத்ருகா பஞ்சகத்தின் ஒரு பாடலில் அவர் குறிப்பிடுகின்றார், அம்மா, நீ என்னை எப்போது பார்த்தாலும் பாசம் ததும்பி பெருகி வழிய, கண்ணே முத்தே மணியே என் ராஜாவே என் செல்வமே என்று இதயம் நிறைந்து வாழ்த்தி உன் இதழ்களால் என்னை முத்தமிட்டு கொஞ்சுவாயே. அப்படி வாழ்த்திய வாய்க்கு இன்று அரிசியை அள்ளி போடுகின்ற நிலையில் நான் இருக்கிறேனே என்று அழுது புலம்பியிருப்பார். அதே போன்றுதான் பட்டினத்தாரும் தன் தாயின் மறைவு குறித்து பாடும் பொழுது, அரிசியோ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கு, வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் உருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூ மானே என்று வாழ்த்திய வாய்க்கு என்று பாடுகின்றார். யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு துறவை மேற்கொண்டவர்தான் பட்டினத்தார். ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, பேரும் சதமல்ல, பிள்ளையும் சதமல்ல, சீரும் சதமல்ல, செல்வமும் சதமல்ல என்று வாழ்வின் நிலையாமை குறித்து பாடிய பட்டினத்தார் தன் தாயின் மறைவை நினைந்து கண்ணீர் விட்டு அழுகின்றார். அப்படியென்றால் தாயிடம் கொண்ட அந்த அன்பு என்பது எவ்வளவு உயர்ந்தது என்று சற்று நினைத்து பாருங்கள். பிதாமகர் பீஷ்மரிடம் தர்மர் இரண்டு கேள்விகள் கேட்கிறார். உலகில் அனைவராலும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு பொதுவான தர்மம் எது? இரண்டாவது, இறந்த பின்பும், ஒரு மனிதன் இறந்த பின்பும் எப்படி உத்தம நிலையில் அவன் அடைய முடியும்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பீஷ்மர் பதில் சொல்கின்றார். தாய், தந்தை, குரு ஆகிய மூன்று பேரையும் வணங்குவதுதான் இவ்வுலகில் பிறந்த மனிதர்களால் அனைவருக்கும் பொதுவான தர்மம் என்று சொல்கின்றார். தந்தையை வணங்குபவன் இவ்வுலகத்தையும், தாயை வணங்குபவன் இவ்வுலகத்தோடு பர உலகத்தையும், குருவை வணங்குபவன் பிரம்ம உலகத்தையும் வெல்வான். இந்த மூன்று பேர்களிடமும் அன்பு செலுத்துபவன் மூன்று உலகங்களிலும் புகழ் பெறுவான் என்கிறார். ஒரு வேதத்தின் பொருளை உணர்த்தும் குருவானவர் வேதம் ஓதுகின்ற 10 அந்தணர்களை விட மேலானவர். ஒரு வேதம் ஓதுவிக்கும் ஆசிரியர் 10 குருக்களை விட மேலானவர். தந்தையோ வேதம் ஓதுவிக்கும் 10 ஆசிரியர்களை விட மேலானவர். தாயோ அதை விட 10 மடங்கு மேலானவராம். அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம் என்று வரிசைப்படுத்தி மாதாவை முன்னிலைப்படுத்தினார்கள். உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளி அணைக்கும் போதெல்லாம் அன்பையே கொடுத்து தொல்லை தனக்கென்றும் சுகத்தை மகற்கென்றும் சொல்லாமல் சொல்கின்ற தெய்வம்தான் தாய். தாயின் அன்பை பறைசாற்றும் ஒரு கவிதையை சொல்கின்றேன்.
ஓட்டை குடிசையில் கொட்டும் மழையில் கை குழந்தை நனையாமல் முதுகை கூடாரமாக்குவாள். ஓட்டை குடிசையில் கொட்டும் மழையில் கை குழந்தை நனையாமல் முதுகை கூடாரமாக்குவாள். ஆனாலும் குழந்தை நனையும் தாயின் கண்ணீர் துளிகள். ஒரு கூரையுடைய ஓட்டை குடிசையின் மேற்கூரையிலிருந்து மழை நீர் உள்ளே வந்து ஒழுகி தன்னுடைய குழந்தையின் மேல் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக தாயானவள் அக்குழந்தையை மார்போடு அணைத்து தன் முதுகை வளைத்து கூடாரமாக்கி மழை நீர் தன் குழந்தை மேல் படாமல் காக்கின்றாள். அதே சமயம் தன் வறுமையை நினைந்து தன்னுடைய வறுமை தன் குழந்தையையும் பற்றி கொண்டதே என்று நினைக்கும் போது அவளை அறியாமல் அவள் கண்கள் சொரிகின்ற நீரில் அக்குழந்தை நனைகின்றதாம். மழை நீர் குழந்தை மேல் படாமல் காப்பாற்றிய தாயின் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரில் அக்குழந்தை நனைந்தது என்று கூறும் இக்கவிதை தாய் அன்பின் விஸ்வரூபத்தை எடுத்து காட்டுகிறது. பிருகதாரண்யக உபநிடதத்திற்கு உரை எழுதிய ஆதிசங்கரர் சொல்கிறார், இந்த உலகத்திலேயே ஒரு சிறந்த ஆசிரியை யார் என்றால் தாய்தான். தாய்தான் பிள்ளைகளுக்கு நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆசிரியையாக திகழ்கிறாள் என்கிறார் ஆதிசங்கரர். Mother's heart is the child's school room என்கிறார் H.W. Beecher. Unto the last என்ற உன்னதமான படைப்பை உருவாக்கிய ரஸ்கின் சொல்கிறார், தாயின் செல்வாக்கில்தான் என் பண்புகள் உயர்ந்தன என்கிறார். அமெரிக்காவின் அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கன் என்ன சொல்கிறார் என்றால், என் தாயிடம் இருந்துதான் என் நல்ல பண்புகள் எனக்கு கிடைத்தன என்கின்றார். தாயின் காலடியே சொர்க்கம் என்கின்றார் நபிகள் பெருமான். பிரெஞ்சு நாட்டில் நல்ல குடிமக்கள் உருவாக வேண்டும் என்றால் நல்ல தாய்மார்கள் பெருக வேண்டும். ஒரு நல்ல தாயானவள் தான் ஒரு குழந்தையின் விதியை தலையெழுத்தையே எழுதுகிறாள் என்கிறார் நெப்போலியன். நிலத்துக்கடியில் இருக்கின்ற நீர் கிணற்றில் தெரிவது போல பசுவின் உடல் முழுவதும் வியாபித்திருக்கும் பால் மடிக்காம்பில் பெறுவது போல இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் தன் அன்பை தாயின் மூலமாக வெளிப்படுத்துகிறான் என்கிறது இந்து தர்மம்.
பணத்தை மையமாக வைத்துதான் இன்று உறவுகள் மதிக்கப்படுகின்றன. மண்ணுக்கு மரம் பாரமில்லை, கொடிக்கு காய் பாரமில்லை, பிள்ளைக்கு பெற்றோர் பாரமில்லை என்ற நல்ல பண்புகள் இப்போது நலிந்து விட்டது. பெற்றோர்களை சுமையாக நினைக்கின்ற பிள்ளைகள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். ஆகையால் தான் முதியோர் இல்லங்கள் பெருகிக் கொண்டே வருகின்றன. முதியோர் இல்லங்கள் பெருகுவது நல்ல நாகரிகத்தின் அடையாளம் இல்லை. கோடிக்கணக்கான மக்களை கொன்று குவித்த ஹிட்லரின் இதயத்தில் கூட தாய் பாசத்தின் ஈரம் கசிந்தது. உலகப் போரில் தோல்வியுற்ற ஹிட்லர் துப்பாக்கியால் தன்னை சுட்டு தற்கொலை செய்து கொண்ட போது அவருடைய மார்பில் தன்னுடைய தாயின் படத்தை தழுவியவாறு நாற்காலியில் சரிந்து கிடந்தார் என்று சொல்கிறது சரித்திரம். காஞ்சி முனிவர் சொல்வார், உலகத்திலேயே கலப்படமே இல்லாத ஒரு அன்பு எது என்றால் அது தாயின் அன்புதான். பரிபூர்ண அன்பையும் தன்னலமற்ற உழைப்பையும் அம்மா ஒருத்தியிடமே நாம் பார்க்க முடியும். இந்த உலகத்தில் துஷ்ட பிள்ளைகள் உண்டு, ஆனால் துஷ்ட அம்மாக்கள் கிடையாது. தன் பிள்ளையிடம் தான் அன்பு காட்டினாலும் அதை அவர்கள் பிரதிபலிக்காவிட்டாலும் ஒரு தாயானவள் அதை பொருட்படுத்த மாட்டார். அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே என்ற வாலியின் அந்த பாடல் வரிகள் நம் அனைவரின் காதுகளிலும் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய இதிகாசங்கள் இரண்டுமே தாயின் பெருமையையும் ஒரு மகன் தாயிடம் எப்படி பாசம் வைக்க வேண்டும் என்பதையும் மிக அழகாக எடுத்துக்காட்டி. ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகைக்கும் பிறந்தவர் தான் பரசுராமர். பரசுராமரை பற்றி நமக்கு எல்லாமே தெரியும். ஜமதக்னி முனிவர் பரசுராமர் எப்படி அவர் பரமசிவனிடம் கடுமையாக தவம் இருந்து ஒளி பொருந்திய கோடாரியையும் மற்ற அஸ்திரங்களையும் பரிசாக பெற்றவர். தாய் தந்தை மீது எல்லையற்ற அன்பும் மதிப்பும் வைத்திருந்தவர். ஒரு நாள் ரேணுகை தண்ணீர் கொண்டு வருவதற்காக கங்கை ஆற்றுக்கு செல்கிறார். அப்போது அந்தரத்தில் சித்திரசேனன் என்ற கந்தர்வனுடைய அந்த பிம்பமானது நீரில் தெரிகிறது. அதை பார்த்தவுடன் ஒரு கணம் ரேணுகை நெஞ்சம் தடுமாறுகிறாள்.
அடுத்த கணம் அந்த சலனத்தில் இருந்து விடுபடுகிறாள். ஆனாலும் ஜமதக்னி முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் ரேணுகை கொண்ட சலனத்தை அறிந்து கொண்டு தன் மகன் பரசுராமரை அழைத்து அவளை கொன்று விடு என்று சொல்கிறார். பரசுராமர் தந்தை சொன்னதை கேட்டவுடன் வேறு எந்த எதிர்கேள்வியும் கேட்காமல் தாயை கொன்று விடுகின்றார். தாயின் உடல் இரண்டாக வெட்டப்பட்டு நிலத்தில் கிடக்கிறது. இதை பார்த்த ஜமதக்னி முனிவர் மகிழ்ச்சியுடன் தன் மகன் பரசுராமரிடம், மகனே, உன்னை போன்ற ஒரு பிள்ளை இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் வாய்க்காது. தந்தையாகிய நான் உன் தாயை கொன்றுவிடு என்று சொன்னவுடன் வேறு எந்த கேள்வியும் கேட்காமல் என்னுடைய சொல்லை மந்திரமாக எடுத்துக்கொண்டு நீ செய்த இந்த பணி என் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. நான் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடு இப்போது இருக்கின்றேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்கிறார். தந்தை என்ன வரம் வேண்டும் கேள் என்று வாய் மலர்ந்தவுடன் பரசுராமர் சொல்கிறார், அப்பா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொன்ன வேதம்தான் தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்று சொல்லி இருக்கின்றது. உங்களுடைய தவ வலிமையால் உயிர் பிரிந்த என் தாய்க்கு மறுபடியும் உயிரை கொடுங்கள், அவளை உயிர் பெறச் செய்யுங்கள் என்று கேட்கிறார். பரசுராமனும் அவ்வாறே செய்கிறார். தாய் உயிர் பெற்று எழுந்து வருகிறாள். இந்த இதிகாச கதை எவ்வளவு அழகாக ஒரு தந்தைக்கும் தாய்க்கும் ஒரு மகனானவன் எப்படி கடனாற்ற வேண்டும் என்பதை நமக்கு வெகு அழகாக எடுத்துரைக்கிறது. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.